ஹரே கிருஷ்ணா. ஒரு ஆன்மீக குரு, உண்மையான ஒரு தத்துவதர்ஷி, கீதையில கிருஷ்ணர் சொல்ற மாதிரி உண்மையை கண்டறிந்த ஒரு தத்துவதர்ஷி, அந்த ஒரு நிஜமான ஒரு குருவுக்கு ஒரு சீடன் பணிவிடை செய்வதனாலேயே அவன் எந்த அளவுக்கு வந்து ஒரு உயர்ந்த நிலையை அடைகிறான், அவனுக்கு வந்து தேவர்களும் எப்படி வந்து சகாயம் பண்றாங்க அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாம ஒரு சீடன் குருக்கிட்ட வந்து தவறான முறையில், அதாவது அவர்கிட்ட இருந்து ஞானத்தை மட்டுமே பெற்று நான் வந்து ஒரு சக்தி வாய்ந்தவனா ஆகணும் அப்படின்ற எண்ணத்தோட ஒருத்தன் வந்தான் அப்படின்னு சொன்னா, இப்போ அவனுக்கு என்ன கதி ஏற்படும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இந்த கதை மூலமா பார்க்க போறோம். உபநிஷத்துல ஜாபாலி அப்படின்னு சொல்லி ஒரு ரிஷியை பத்தின கதை இருக்கு. அந்த ஜாபாலி அப்படிங்கிறவர் முன்னாடி அவருக்கு சத்தியகாமா அப்படின்னு சொல்லி பேரு. அவருடைய தாய்க்கு வந்து ஜாபாலா அப்படின்னு வந்து பேரு. அந்த ஜாபாலா அப்படிங்கிறவங்க வந்துட்டு ஒரு வேசி. அவங்க வந்து திருமணம் செய்து கொள்ளாம அவங்க அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வந்து நடத்தினவங்க. ஸோ இந்த பையனுக்கு அப்பா யாரு அப்படிங்கிறதே அவனுக்கும் தெரியாது, அவங்க அம்மாவுக்கும் தெரியாது. அந்த மாதிரியான ஒரு நிலைமை. ஆனால் இந்த பையனுடைய பேருக்கு ஏற்ற மாதிரியே அவன் வந்து சத்தியகாமா, சத்தியகாமம் அப்படின்னு சொன்னா சத்தியத்தை தெரிந்து கொள்ளணுன்றதுக்கான ஒரு உயர்ந்த ஒரு விருப்பம் கொண்டவன் அர்த்தம். அதே மாதிரி அவன் வந்து பிரம்மம் தான் உயர்ந்த சத்தியம், அந்த பரபிரம்மனை பத்தி பகவானை பத்தி தெரிந்து கொள்ளணுன்றதுக்காக அவன் இளம் வயதிலே வீட்டை விட்டு வெளியில வர்றான். கௌதம ரிஷி அப்படின்ற ஒரு ரிஷிக்கிட்ட வந்து தன்னை சீடனா வந்து சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து கேட்குறான். அப்போ கௌதம ரிஷி உன்னுடைய தந்தையோடைய பேர் என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்கும்போது அவனுக்கு தெரியல. சரி உன் அம்மாட்ட கேட்டுட்டு வான்னு சொல்றாரு. இவன் அவன் அம்மா கிட்ட போய் கேட்குறான். அவங்க அம்மா வந்துட்டு நீ ஜாபாலாவுடைய பையன் சத்தியகாம ஜாபாலான்னு மட்டும் சொல்லு போதும், அவர் புரிஞ்சுப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லி அனுப்புறாங்க. அதே மாதிரியே இவர் வந்து மறைக்காம அம்மா சொன்னதை அப்படியே சொன்ன உடனே அந்த ரிஷிக்கு புரியுது அவங்க யார் பையன் அப்படின்னு சொல்லி. அதனால எந்த ஒரு கேள்வியும் கேட்காம அவர் என்ன பண்றாரு, அவரை வந்து தன்னுடைய சீடனா ஏத்துக்கிறார். ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறமா அந்த பையன் குரு கிட்ட வந்து கேட்கிறாரு, எனக்கு நீங்க இந்த பரபிரம்மத்தை பத்தின ரகசியத்தை எனக்கு நீங்க சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்ப குரு வந்து சொல்றாரு, இந்த ஆசிரமத்துல வந்து நிறைய பலவீனமான பசுக்கள், கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய பசுக்கள்லாம் இருக்கு. அது வந்து ஒரு 400 பசுக்கள் இருக்கு. அதை நீ என்ன பண்ணு, மேய்ச்சலுக்கு எடுத்துட்டு போயிட்டு நீ நல்லா அதை வந்து திடகாத்திரமான ஒரு பசுக்களா மாத்திட்டு அதை 1000 பசுக்களா நீ வந்து மாத்தி அப்புறமா நீ ஆசிரமத்துக்கு வா, உனக்கு நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாரு. அவனும் வந்து இது குரு தனக்கு இட்ட ஒரு பரீட்சை, இதில் நம்ம வந்து பொறுமையா இதை நம்ம கடக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து என்ன பண்றான், குருவுடைய அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து அவன் சின்சியரா வந்து ஃபாலோ பண்றான்.
அவனும் அந்த பசுக்களை வந்து கூட்டிட்டு காட்டுக்குள்ளே போயிடுறான். காட்டுக்குள்ளே போய் அந்த பசுக்களை நல்லா வந்து பராமரிக்கிறான், பார்த்துக்கிறான். அந்த பசுக்கள் வந்து தன்னுடைய அந்த பலவீனத்துல இருந்து அவனுடைய அந்த பராமரிப்பில் அது வந்து நல்லா ஆரோக்கியமாகிக்கிட்டு இருக்கு. அந்த பசுக்களோட எண்ணிக்கையும் வந்து பெருகிட்டே இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. பல வருடங்கள் ஆனதுக்கு அப்புறமா அந்த பசுக்கள் வந்து 1000 பசுக்களாக வந்து மாறுது. ஸோ 1000 பசுக்களாக மாறினதுக்கு அப்புறமா அந்த கூட்டத்திலேயே இருந்த ஒரு காளை மாடு அது வந்து சத்தியகாமா கிட்ட வந்து சொல்லுது, ஓ சத்தியகாமா, உன்னுடைய இந்த கடுமையான முயற்சிக்கு இப்போ ஒரு சரியான பலன் கிடைச்சிருச்சு. நாங்கள் இப்போ 1000 பேரா ஆயிட்டோம். அதனால நீ என்ன பண்ண, தயவுசெய்து எங்களை நம்ம குரு கிட்ட கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி அந்த பசுக்களெல்லாம் வந்து சொல்லுது. அப்போ அந்த காளை மாடு சொல்லுது, நீ இவ்வளவு தூரமா எங்க எல்லாருக்குமே வந்து சேவை செய்ததுனால உனக்கு அந்த பரபிரம்மத்தை பத்தின ஒரு ரகசியத்துல ஒரு கால்வாசி நான் உனக்கு வந்து சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி அந்த காளை மாடு வந்து அந்த சத்தியகாமாக்கு வந்துட்டு அந்த பரபிரம்மத்தை பத்தின ரகசியத்தை வந்து ஒரு வார்த்தையில வந்து சொல்லுது. அந்த பரபிரம்மமானது ரொம்ப பிரகாசமானவர் அப்படின்னு வந்து சொல்லுது. ஓ சரி, இதை பத்தி இன்னும் உனக்கு அடுத்து அக்னி தேவன் வந்து உனக்கு சொல்லி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த காளை மாடு வந்து சொல்லுது. சரின்னு சொல்லி அங்கிருந்து அவர் பசுக்களை வந்து ஓட்டிட்டு அவர் வர்றாரு. வர்ற வழியில ஒரு நாள் நைட்டு என்ன பண்றாரு, ஸ்டே பண்ண வேண்டியிருக்கு. அப்போ அவர் வந்து ஒரு இடத்துல காட்டில் இருக்கக்கூடிய அந்த விறகுகளை எடுத்து நெருப்பு மூட்டி குளிர் காயறதுக்காக நெருப்பு மூட்டுறாரு. அப்போ சடனாக அந்த நெருப்புல இருந்து அக்னி தேவன் வந்து தோன்றி அந்த அக்னி தேவன் வந்து சத்தியகாமாக்கு வந்து சொல்றாரு, இந்த பரபிரம்மமானது அனந்தன் அப்படின்னு வந்து சொல்லுது, அதாவது எல்லையற்றவர் அப்படின்னு வந்து சொல்லுது. இன்னும் உனக்கு மிச்சத்தை வந்து அடுத்து வந்து ஒரு அன்னப்பறவை வந்து சொல்லும் அப்படின்னு வந்து சொல்றாரு. சரின்னு சொல்லி அவர் அங்கிருந்து கிளம்புறாரு. அடுத்த நாளும் அதே மாதிரி ஒரு இடத்துல வந்து நிற்கிறாரு. அங்க திடீர்னு வந்து ஒரு அன்னப்பறவை அவர் தங்கி இருக்கக்கூடிய இடத்துல வந்து தோன்றுது. அந்த அன்னப்பறவை வந்து அவருக்கு வந்துட்டு அந்த பிரம்மத்தை பத்தின ஞானத்தை வந்து சொல்லுது. அப்போ அந்த அன்னப்பறவை வந்து அவர் ஜோதிர்மயமானவர் அப்படின்னு சொல்லி அந்த அன்னப்பறவை சொல்லுது. சரின்னு சொல்லி அதையும் வந்து கேட்டுக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து அங்கிருந்து கிளம்புறாரு. அடுத்து இன்னொரு ஒரு இடத்துல வந்து அவர் ஸ்டே பண்றாரு. அங்க இன்னொரு தேவர் வந்து என்ன பண்றாரு, அவருக்கு அந்த பரபிரமத்தை பத்தின ஞானத்தை அவர் வந்து சொல்றாரு. அதையும் வந்து கேட்டுக்கிறாரு. கேட்டுக்கிட்டதுக்கு அப்புறமா அவர் ஆசிரமத்துக்கு வந்த உடனே அவர் வரும்போதே வந்து ஒரு பயங்கரமான ஒரு தேஜஸோட அவர் வந்து வர்றாரு. அதை பார்த்த உடனே குருவுக்கு புரிஞ்சிருச்சு, சிஷ்யன் வந்து ஒரு நல்ல ஆத்ம ஞானத்தை அடைஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் சத்தியகாமா வந்து அவர்கிட்ட ரொம்ப பணிவோட இந்த மாதிரி எனக்கு 4 பேர்கள் வந்து வந்தாங்க. அவங்க எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னாங்க. ஆனாலும் உங்களை போன்ற ஒரு குரு கிட்ட இருந்து நேரடியாக நான் வந்து கேட்டுக்கிறது தான் சரியான ஒரு முறை. அதனால வந்து நீங்க எனக்கு இதுக்கெல்லாம் வந்து ஒரு விளக்கம் எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்ட உடனே கௌதமர் வந்து அவருக்கு அதை பத்தின ஆழ்ந்த கருத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து சொல்லி கொடுத்து அவரை வந்து மிகச்சிறந்த ஒரு ரிஷியா வந்து மாத்துறாரு. அவர் சந்தோஷமா அதுக்கப்புறமா ஆசிரமத்திலிருந்து கிளம்பி அவர் வந்து வெளியே போய் அவர் வந்து ஒரு ஆசிரமம் அமைக்கிறாரு. ஸோ இங்க ஒரு சீடனானவன் தத்வித்தி பிரணிபாதேன பரிப்பிரஸ்னேன சேவையா, ஒரு குரு கிட்ட வந்து எல்லா விதமான சேவைகளையும் செய்து அந்த குரு சந்தோஷப்படும் விதத்துல நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம மேல தேவர்களும் சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா குரு அப்படிங்கிறவர் வந்து பகவானுடைய ஒரு நேரடியான ஒரு பிரதிநிதி அப்படின்றதுனால நம்ம அந்த உண்மையான அந்த ஆன்மீக குரு அவருக்கு நம்ம வந்து சேவை செய்யும் போதுதான் நமக்கு இந்த ஒரு நன்மையானது கிடைக்குது. யார் ஒருத்தர் உண்மையான ஒரு குரு கிட்ட வந்து சரணாகதி பண்ணி அவருக்கு சேவை பண்றாரோ அவர் தன்னுடைய இந்த மனித பிறவியோடைய ஒரு வெற்றியை பத்தி அவர் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவருக்கு வந்துட்டு தேவர்கள் எல்லாமே தானே முன் வந்து எல்லா உதவிகளையும் செய்வாங்க அப்படிங்கிறத தான் இங்க நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம என்ன பண்ணணும், பொறுப்புள்ள ஒரு சீடனா நம்ம குருவுக்கு எல்லா விதத்திலும் உண்மையானவனா அவருக்கு பணிவிடைகள் செய்து அவர் சந்தோஷப்படுறதுக்கு நம்ம வந்து முயற்சி செய்யணும். அப்படி செய்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு எல்லா விதமான வெற்றிகளும் தானாக வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, சத்தியகாமா கிட்ட இருந்த அந்த ஒரு நேர்மையும் ஒரு எளிமையும் பொறுமையும் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த ஒரு அவசர உலகத்துல எல்லாமே நமக்கு வந்துட்டு வேக வேகமா கிடைக்கணும்னு நினைக்கிறோம், ஈஸியா கிடைக்கணும்னு நினைக்கிறோம். நம்மக்கிட்ட வந்து பொறுமை அப்படிங்கிறதே இல்லை. ஆனா பொறுமையோடையும் ரொம்ப எளிமையாகவும் உண்மையாகவும் இருக்கணும். அதுவும் ரொம்ப முக்கியம். நம்ம பல நேரத்துல வந்து நடிக்க தான் செய்றோம், உண்மையா இருக்கிற மாதிரி நம்ம நடிக்க தான் செய்றோம். ஸோ அதனால நம்மக்கிட்ட உண்மையும் எளிமையும் பொறுமையும் இருந்தது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா குருவுடைய கருணை நமக்கு ஒரு நாள் கிடைக்கும். அதனால நம்மளும் வந்து வாழ்க்கையில வெற்றி அடையலாம், இந்த பரபிரம்மத்தை பத்தின ஞானத்தை நம்மளும் வந்து அடையலாம் அப்படிங்கிறத இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஜாபாலி ரிஷி வந்து என்ன பண்றாரு, அவர் ஒரு இடத்துல வந்து ஆசிரமம் அமைத்து அவர் பல பேருக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. கௌதம ரிஷி கிட்ட சீடரா ஆக முடியாதவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, இங்க ஜாபாலி கிட்ட வர்றாங்க. அவர்கிட்ட வந்து சீடர்களாகி அவரும் வந்து எல்லாருக்கும் நல்லா வந்து சொல்லி கொடுக்குறாரு. கௌதம ரிஷி கிட்ட கற்றுக்கிட்டா எந்த மாதிரியான ஒரு ஞானம் கிடைக்குமோ அது இவர்கிட்ட இருந்து கத்துக்கும் போதும் எல்லாருக்குமே வந்து கிடைக்குது. பலருக்கு இந்த மாதிரி அவர் வந்து உதவி பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படி அவர் உதவி செய்து அவர் எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் அருணோதரன் அப்படின்னு சொல்லி ஒரு அசுரன் அவன் வந்து என்ன பண்ணுறான், இவர்கிட்ட இருந்து நம்ம ஒரு உயர்ந்த ஞானத்தை நம்ம வந்து கற்றுக்கணும் அப்படின்னு அவன் வந்து விருப்பப்படுறான். அது மட்டும் இல்லாமல் அதை எதுக்காக கற்றுக்கணும்னு நினைக்கிறான்னா, அதன் மூலமாக அவன் வந்து சக்தி அடைந்து இந்த உலகத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைக்கணும், தான் வந்து ஒரு மரணமற்ற ஒரு நிலையை அடையணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக அவன் வர்றான். மரணமற்ற ஒரு நிலை அப்படிங்கிறது இந்த பௌதிக உலகத்துக்குள்ள வந்து சாத்தியம் இல்லை. அது பகவானுக்கு பக்தி பண்ணோம் அப்படின்னு சொன்னா இயல்பாவே நமக்கு வந்துட்டு பகவான் தன்னுடைய வைகுண்ட பிராப்தியை கொடுக்க போறாரு, அங்க நமக்கு மரணம் வரப்போறது இல்லை. ஆனா இந்த பௌதிக உலகத்துக்குள்ளேயே நம்ம வந்துட்டு மரணம் இல்லாம இருக்கணும்னு நினைக்கிறது அது சரியானது இல்லை. இந்த அசுரன் அந்த ஒரு மனோநிலையில அவர்கிட்ட வந்து வித்தையை கத்துக்கணும்னு வர்றான். இந்த ஜாபாலி ரிஷியும் அவன் வந்து ஒரு பிராமண ரூபத்துல வந்தா கூட அவருக்கு தெரியுது இவன் வந்து ஒரு அசுரன் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் தன்கிட்ட ஒரு சீடனா ஒருத்தன் வந்துகிட்டதுக்கு அப்புறமா அவனை நிராகரிக்க முடியாதே, ஏன்னா என்னைய என் குரு வந்து நிராகரிக்கலையே அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்ன பண்றாரு, அவர் உயர்ந்த மனதோட அவரை வந்து ஏத்துக்கிட்டு அவனுக்கு எல்லா விதமான மந்திரங்களையும் வந்து கற்றுக் கொடுக்குறாரு. அதுல அவனுக்கு என்னமோ வந்துட்டு காயத்ரி மந்திரத்துக்கு மேல பயங்கரமான ஒரு ஈர்ப்பு. ஸோ காயத்ரி மந்திரத்தினுடைய ஒரு அர்த்தத்தை வந்து நல்லா வந்து கத்துக்கிட்டு அவன் அதையே வந்து உச்சாடனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அதுல அவனுக்கு வந்து சித்தி கைவரப்பட்ட உடனே அவன் அங்கிருந்து ஆசிரமத்திலிருந்து வெளியே போயிடுறான். வெளியே போயிட்டு அவன் என்ன பண்றான், இந்த காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்து கொண்டு பிரம்மாவை வந்து தியானம் பண்ணி கடுமையான தபஸ் பண்றான். கடுமையான தபஸ் பண்ணி என்ன பண்றான், பிரம்மா கிட்ட தனக்கு வந்து ஒரு வரம் வேணும் அப்படின்னு கேட்குறான். அப்போ பிரம்மாவும் காட்சி கொடுத்து என்ன வரம் வேணும்னு கேட்குறாரு. அவன் வந்து எனக்கு சாகா வரம் வேணும் அப்படின்னு கேட்குறான். அப்போ பிரம்மா அதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்ன உடனே, சரி நான் எப்போ வந்து காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணாமல் இருக்கிறேனோ, என்னைக்கு ஜபம் பண்ணாமல் இருக்கிறேனோ அன்னைக்கு எனக்கு மரணம் வரட்டும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து கேட்குறான். பிரம்மாவும் அதை வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவன் எல்லா உலகத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ண பார்க்குறான், எல்லா தேவர்களையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுறான், அவங்களெல்லாம் வந்து அடித்து உதச்சி அவங்களெல்லாம் ஜெயிச்சு அந்த லோகத்தெல்லாம் கட்டுப்படுத்திக்கிறான். பல தொந்தரவுகள் வந்து அவன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். அதனால தேவர்கள் எல்லாம் வந்து சிவபெருமான் கிட்ட வந்து முறையிட்டு எங்களுக்கு நீங்கள் தான் ஏதாவது வந்து விமோச்சனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ சிவபெருமான் அதுக்கு ஒரு முடிவு பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த விஷயம் ஜாபாலிக்கும் வந்து தெரிய வருது. தன்கிட்ட படித்த ஒரு சீடன் இப்படி வந்து உலகத்தையே துன்புறுத்துறானே, இதை நம்ம எப்படி வந்து சரி பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சு இவனை வந்து ஒரு யஜ்யம் பண்ணி அந்த யஜ்யத்தின் மூலமா இவனுக்கு ஏதாவது வந்து நம்ம ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி, அதாவது அவனுடைய பாதிப்புல இருந்து மற்றவங்களை காப்பாற்றலாங்கிறதுக்காக அவர் வந்து சொர்க்கலோகத்துக்கு போய் காமதேனு பசு வந்து இந்திரன்ட்ட கேட்கிறாரு. ஆனா இந்திரன் இப்போ காமதேனு இங்க இல்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்போ வேற என்ன பண்ணலாம் யோசிக்கும் போது காமதேனுடைய பொண்ணு நந்தினி இருக்கா, நீ வேணா நந்தினி பசுவை கூட்டிகிட்டு போன்னு சொன்ன உடனே அவர் சரின்னு நந்தினி பசுவை கூப்பிட்றாரு. ஆனால் நந்தினி பசு அவர் கூட வரமாட்டேன்னு சொன்ன உடனே அவருக்கு கோபம் வந்து, உலக நன்மைக்காக நான் உன்னை கூப்பிட்றேன், நீ வரமாட்டேன்றியா அப்படின்னு சொல்லி நீ வந்து ஒரு நதியாக பூமியில் போய் பிறப்ப அப்படின்னு சொல்லி சாபமிட்டுறாரு. அதுக்கப்புறமா நந்தினி பசு தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்ட உடனே, கவலைப்படாத, உன்னுடைய நதியில் எப்போ வந்து பார்வதி வந்து ஸ்நானம் பண்ணுறாங்களோ அப்போ நீ சாப விமோச்சனம் பெறுவ அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஸோ இமீடியட்டாக அவங்க வந்து ஒரு நதியாக வந்து பிறக்கிறாங்க. அந்த நதி இப்போவும் கர்நாடகாவில் மங்களூர் பக்கத்தில் வந்து நேத்ராவதி அப்படின்னு ஒரு நதி வந்து அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு, இப்போவும் இருக்குது. அதை நந்தினி நதின்னு கூட வந்து சொல்கிறாங்க. ஸோ அதே இடத்துல இவர் வந்து தப்பம் பண்ணுறாரு. அந்த தண்ணியெல்லாம் பயன்படுத்தி அவர் வந்துட்டு யஜ்யம்லாம் வந்து பண்ணுறாரு. அவருடைய ஆசிரமத்தை அங்கே அமைச்சு அவர் பயங்கரமாக தபசியம் பண்ணி என்ன பண்ணுறாரு, அவர் இந்த அருணோதரன்ற அந்த ஒரு அசுரனுடைய ஒரு மறைவுக்காக அவர் வந்து அங்கே யஜ்யம்லாம் பண்ணுறாரு. அதோடைய ஒரு பலனாக பார்வதி தேவி வந்து அங்கே பிறக்கிறாங்க. ஒரு நல்ல அழகான ஒரு பெண்ணாக பிறந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த அசுரனுடைய அரண்மனையில் இருக்கக்கூடிய தோட்டத்தில் அவங்க வந்து அப்படியே இங்கே அங்கன்னு வந்து உலாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த அசுரன் அவங்கள பார்த்து அழகுல மயங்கி அவன் பின்தொடர ஆரம்பிக்கிறான். அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு மலையினுடைய ஒரு குகைக்குள்ளே வந்து போகிற மாதிரி போய் அங்கே என்ன பண்ணுறாங்க, ஒரு குளவியாக வந்து மாறிடுறாங்க. அவன் அன்னைக்கு பார்வதி தேவியை பார்த்த அந்த ஒரு அழகுலே மயங்கி அவன் வந்து என்ன பண்ணலை, அன்னைக்கு வந்து காயத்ரி ஜபமே பண்ணலை. அவன் அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து மறந்தே போயிட்டான். ஸோ இப்போது அவன் பார்வதியை வந்து பின்தொடர்ந்து வரும்போது என்ன ஆகுது, அவங்க வந்து அந்த குகைக்குள்ளே ஒரு தேனியாக மாறி ஒரு தேன்கூட்டில் போய் உட்காந்துடுறாங்க. அது அவனுக்கு தெரியாது. அவன் என்ன பண்ணுறான், அந்த குகைக்குள்ளே உள்ளே போக முடியல அவனுக்கு. சரின்னு சொல்லி இவன் கையை விடுறான். அப்போ என்ன ஆகுது, அந்த தேன்கூட்டில் இருக்கக்கூடிய அந்த தேனீக்கள் எல்லாம் வந்து கலைஞ்சு அவனை வந்து பயங்கரமாக கொட்டுது. பயங்கரமான ஒரு வேதனை ஏற்படுது. அவன் தான் வந்து கடுமையான ஒரு தவம் செய்து சக்தி பெற்றவனாச்சே, அவனுக்கு அந்த வலி எதுவுமே ஒன்றும் பெருசாக தோணலை. ஆனால் பார்வதி வந்து ஒரு விஷத்தேனியா மாதிரி என்ன பண்ணுறாங்க, அவனை கொட்டினோடனே அந்த வலி தாங்காமல் அவன் வந்து இறந்துடுறான். ஸோ அதுக்கப்புறமா அந்த அசுரனுடைய மரணத்துக்கு அப்புறம் இந்த உலகத்தை பிடித்திருந்த அந்த ஒரு தொல்லையெல்லாம் வந்து நீங்கி எல்லா தேவர்களும் வந்து சந்தோஷம் அடைகிறாங்க. அந்த இடத்துல எங்கன்னா கரெக்டாக அந்த நேத்ராவதிங்கிற அந்த நதி ஓடக்கூடிய அந்த இடத்துல அந்த நதி ரெண்டு பாகமாக வந்து பிரியுது. அதுக்கு நடுவில் பார்வதி தேவி வந்து அங்கே ஒரு லிங்க வடிவத்தில் வந்து இருக்கிறாங்க. அந்த பார்வதிக்கு வந்து துர்கா பரமேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு பேர். சிவபெருமானும் பார்வதியும் சேர்ந்து ரெண்டு பேரும் ஒரே அந்த லிங்கத்தில் இருக்கிறதாக ஐதீகம். இப்போவும் அந்த கோயில் வந்து இருக்குது. மங்களூர்லேருந்து 26 கிலோமீட்டர் தொலைவில் அந்த இடத்துக்கு பேர் கன்னடத்தில் கடின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கடி இல்லைன்னா கத்தலின்னு நினைக்கிறேன். அந்த ஒரு இடத்துல வந்து இருக்குது அந்த கோவில் இப்போவும். ஸோ இந்த மாதிரி அந்த ஒரு அசுரன் தவறான ஒரு எண்ணத்தோட வந்து அவன் வந்து பாடம் கற்றுக்கிட்டு அவன் என்ன பண்ணான், அவன் இந்த உலகத்துக்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொல்லையாக அவன் வந்து மாறினான். ஸோ அதனால தான் வந்து ஞானம் கொடுக்கும்போது நம்ம சரியான ஒரு நபருக்கு வந்து ஞானம் கொடுக்கணும். அந்த மாதிரி சரியான ஒரு நபருக்கு நம்ம வந்து ஞானம் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அதனால் நமக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துக்கே வந்து ஒரு பெரிய அபாயம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் இதிலிருந்து நாம் வந்து புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா.